ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து நானூற்றி ஒன்பது இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி ஐந்து சேகோ முதல் விலை மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது இரண்டாம் விலை மூவாயிரத்து முன்னூற்றி பதினொன்று மற்றும் சேகோ ரேட் சார்ஜ் இரண்டாயிரத்து நானூறில் நான்கு லாட் இரண்டாயிரத்து முன்னூறில் பன்னிரெண்டு லாட் இரண்டாயிரத்து இருநூறில் நோ சேல்ஸ் சேகோ மூன்றாயிரத்து முன்னூறில் மூன்று லாட் மூன்றாயிரத்து இருநூறில் பத்து லாட் மூன்றாயிரத்து நூறில் பதினொன்று லாட் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளைத்தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தைந்து இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு வெள்ளைத்தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தி ஐந்து இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளைத்தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தி ஐந்து இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு சேலம் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு மல்லூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு